கைப்பிடி அளவு மைசூர் பருப்பு எடுத்து கழுவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டு, ஒரு கைப்பிடி அளவு புடலங்காய், நாலு உள்ளி நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் எட்டு சின்ன வெங்காயம் சின்னனாக வெட்டி வச்சுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு அவிய விடுவோம். பதினஞ்சு நிமிஷம் ஹை ஹீட்டில் விடுவோம். அடுத்தது கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சமாயிட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ எடுத்து பார்ப்போம். அவிஞ்சிட்டோண்டு பதினஞ்சு நிமிஷம் முழுமையாயிட்டு அதை சேர்ப்போம். மீடியம் ஹீட்டில் ஒரு நிமிஷம் விட்டு விடுவோம். ஒரு நிமிஷம் ஆயிட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். பருப்பு போட்டு புடலங்காய் பால்.